உலகில் மிக அரிதாக பசுமையான நிலப்பகுதி மற்றும் கடற்கரை பகுதியில் ஒட்டகங்கள் காணப்படும் ஒரு சில நாடுகள்ல ஓமன் நாடும் ஒன்று. பல வெளிநாட்டவர்களுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தாலும் அவர்களால் மற்ற அரபு நாடுகளை கைப்பற்றியது போல் ஓமன் நாட்டை கைப்பற்ற முடியவில்லை. ஆனால் தன்சானியா மற்றும் கென்யா ஆகிய ஆப்பிரிக்க நாடுகளின் கடலோர நகரங்கள் மற்றும் தீவுகளை கைப்பற்றி ஆட்சி செய்த நாடு ஓமன். எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுக்கு அடுத்தபடியாக சுற்றுலா, சுரங்கம், சர்வதேச கடல் வழி வியாபாரத்தை கையாளும் மஸ்கட் மற்றும் சோகர் ஆகிய துறைமுகங்கள் மற்றும் மீன்பிடி தொழில் ஆகியவை ஓமன் நாட்டின் பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம்.
தண்ணி வடிகிற அந்த இதுல இருக்கிறது. சாதா டைம்ல இங்க வந்தோம்னா உங்களுக்கு எல்லா இடமும் காலியா இருக்கும், ஃப்ரீயா இருக்கும்.
ஓமன் நாட்டில் பேரிச்சம்பழத்தை அதிகமாக உற்பத்தி செய்யறாங்க.
ஒவ்வொரு
பேரிச்சம்பழத்துக்கு அடுத்தபடியாக எலுமிச்சை, வாழை, மாம்பழம், பப்பாளி, தக்காளி, கத்தரிக்காய், வெங்காயம் மற்றும் வெண்டைக்காய் போன்ற விவசாய பொருட்களையும் இந்நாட்டில் அதிக அளவில் உற்பத்தி செய்யறாங்க. ஆடு அல்லது கோழி இறைச்சியை பயன்படுத்தி செய்யப்படும் ஷுவா என்கின்ற உணவு ஓமன் நாட்டில் மிகவும் பிரபலம். மஸ்கட், சலாலா, நிஸ்வா, சோஹர் மற்றும் சர் ஆகிய நகரங்கள் ஓமன் நாட்டில் கட்டாயம் சென்று பார்க்க வேண்டிய மிகவும் அழகான சுற்றுலா தலங்களை.